அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர் வந்து வாபஸ் ஆயிடுறாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து இவர் கெஞ்சிட்டே இருக்கிறார். யாரு கைது பண்ணவங்க கிட்ட சொல்றாரு, யார் அபு சுஃபியான், எனக்கு வந்து ரசூலாட்ட கூட்டு போங்க, ரசூலாட்ட கூட்டு போங்கிறார். அவர் என்ன பண்றாரு, அப்புறம் ஆள் அனுப்புறாரு. யார் மூலமா அப்படின்னா உம்மு சலமா ரலியல்லாஹு இருக்காங்க இல்லையா, அவங்க மூலமா தூது அனுப்புறாங்க. ரசூலா போய் எப்படியாவது பேசி ரசூலாவை பார்த்துட்டோம்னா நம்ம எப்படியாவது கெஞ்சி அவர்கிட்ட வந்து மன்னிப்பு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப நேரா உம்மு சலமா ரலியல்லாஹு போய் ALLAH வுடைய தூதரே, இந்த மாதிரி வந்து அபு சுஃபியான் இவங்களும் பிடிபட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள ரெக்கமெண்ட் பண்றாங்க. எப்படி ரெக்கமெண்ட் வர இவங்க ரொம்ப இதா பண்றாங்க, ரிக்வெஸ்ட் பண்ணி. என்னன்னா, ஒருவர் உங்களின் சிறிய தந்தையின் மகன், ALLAH வுடைய தூதரே ரெண்டு பேரும் உங்கள்கிட்ட அனுமதி கேட்கறாங்க. ஒருவர் உங்களுடைய சித்தப்பா பையன், இன்னொருவர் சிற்றன்னையின் மகன், இன்னொருவர் சின்னம்மாவுடைய மகன். அதாவது இந்த ரெண்டு பேரும் அபு சுஃபியான் உறவினர் வகையில தானே வர்றாங்க, அந்த வகையில இப்படி கேட்கறாங்க அப்படின்னு சொன்னோன்னா ரசூலா சொல்றாங்க, இவர்கள் எனக்கு ஒரு பொருட்டு இல்லை, இவங்கெல்லாம் எனக்கு சொந்தக்காரங்க கிடையாது, இவங்க எனக்கு ஒரு மேட்டரே கிடையாது. என் சிறிய தந்தை என்னை இழிவுபடுத்துவார், சிறிய தந்தைங்கிற அவங்க அப்பாவே என்னை இழிவுபடுத்தினவர், எனக்கு இவர் ஏமாத்திரம் அப்படிங்கிறது. அதான் அந்த மண்ணெல்லாம் எடுத்து போட்டு அப்படிலாம் அசிங்கப்படுத்தின ஆள் தானே இவர், என்ன எனக்கு என்ன ஏமாத்திரம். மற்ற இருவரும் எனக்கு தீங்கிழைத்தவர்கள், மற்ற ரெண்டு பேரும் என்னமோ அவங்களும் நல்லவங்க கிடையாது, அவங்களாம் சொந்தக்காரங்க கிடையாது, என்னை தீங்கிழைச்சவங்க அப்படின்னு சொல்லி இது பண்றாங்க. இந்த நேரத்தில் அபு சுஃபியானுடன் அவருடைய மகனும் இருந்தார். இந்த இடத்துல மகன் இருக்கு, யசீத் இருந்தாரா, அபு யாரு முஆவியா ரலியல்லாஹு இருந்தாங்களா தெரியல. மொத்தத்தில் அவருடைய மகனும் இவர் கூட கைது செய்யப்பட்டு இருக்கிறார். அப்ப அனுமதி வந்து மறுக்கப்படுது. மறுக்கப்பட்ட உடனே மறுபடியும் மறுபடியும் அவர் கெஞ்சி ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் ரசூலா முன்னாடி வந்து நின்றாங்க. ஏன்னா ரசூல்லாவை கண்ணில் பார்த்துட்டோம்னா கருணை கிடைக்குங்கிறது இவங்களுக்கு தெரியும். ஏன்னா ரசூல்லாவுடைய உயர்ந்த குணம் இவங்களுக்கு தெரியும். நேரா வந்துட்டு சொல்றாங்க, அபு சுஃபியான், நான் இந்த மகனுடன் சாகும் வரை நான் காத்திருப்பேன் சொல்றாங்க. என் பையனும் நானும் சோறே திங்க மாட்டோம், நாங்க சாப்பிடவே மாட்டோம், நாங்க இங்க சாகிற வரைக்கும் இந்த இடத்துல நின்றுட்டு இருப்போம். ரசூலா எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தே ஆகணும், அல்லது வெகு தொலைவில் சென்று சாப்பிடாமலே செத்து மடிவேன், இல்லைன்னா நான் இந்த ஊர்ல எங்கேயாவது அவுட்டர்ல போயிட்டு நான் அங்கேயே செத்து மடிஞ்சிருவேன், ரசூலா எனக்கு சந்திக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கலனாங்கிறாங்க. இதை கேள்விப்பட்ட ரசூல்லாவுடைய மனம் வந்து அவங்க இறக்கப்படுறாங்க. இறக்கப்பட்டு சரி வாங்க, பின்னாடி வாங்க, அனுமதி வாங்க, அனுமதி கொடுத்துட்றாங்க. அது ரசூல்லா சந்திச்சுட்டா தப்பிச்சிடலாங்கிறது அவங்களுக்கு தெரியும். சந்திச்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, இஸ்லாத்தை ஏத்துக்கிறார். யார்? அபு சுஃபியான். அவங்க வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிறாரு. அப்போ ஏத்துக்கிட்டு உடனே ஒரு கவிதையும் பாடுறாரு. இது ஹாக்கிம்ல வரக்கூடிய ஹதீஸ். கவிதையும் பாடுறாரு. நேர்வழியை நோக்கி அழைப்பவர் ஒருவர் எனக்கும் நேர்வழி காட்டினார், என்னை அடியோடு மாற்றினார், ALLAH வை நோக்கி என்னை திருப்பினார். ஆனால் நானோ அவரை புறக்கணித்துக் கொண்டே இருந்தேன். ஆனா இப்படி வந்து எனக்கு இவர் நேர்வழி காமிச்சாரு, ஆனா நான் இவரை வாழ்க்கை பூரா புறக்கணிச்சிட்டே இருந்தேன் அப்படின்னு. இந்த இடத்துல கூட ரசூலா வந்து இந்த கவிதையை நினைச்சு சந்தோஷப்படல. ரசூலா சொல்றாங்க, இதை கேட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ சுஃபியானின் நெஞ்சில் குத்தியவாறு, ஆமா ஆமா நீ புறக்கணித்து கொண்டிருந்தவன் தான் அப்படிங்கிறாங்க. அதாவது மன்னிக்கிற அந்த, அதாவது என்ன சொல்றது, அந்த ஒரு சாஃப்ட்னஸ் ரசூலாக்கு வரல, புறக்கணிச்சிட்டு இருந்தவன் தான் நீ அப்படின்னு சொல்லிட்டு நெஞ்சில் ஒரு குத்து குத்திட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து அந்த கவிதையை நினைச்சு அவங்க சந்தோஷப்படல, அதை வந்து அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறாங்க. இந்த இடத்துல அடுத்ததா என்ன நடக்குது அப்படின்னா, இங்க அபூ ஹுரைரா அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், மக்காவுக்குள்ள இந்த படைகள் எப்படி போச்சு, அந்த போகும்போது என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லி, இது பார்த்தீங்கன்னா புகாரில் 3647வது ஹதீஸ், muslim நினைக்கிறேன், muslim ல 3647வது ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய. அது பின்னாடி ஒரு காலகட்டத்தில், அதாவது ஒரு விருந்து ஒன்று நடக்குது அன்சாரிகளுடைய வீட்டில். அந்த இடத்துல வச்சு இவர் சொல்றாரு, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சொல்றாங்க, அன்சாரிகளே உங்களுடைய செய்தி ஒன்று நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்திட்டா, ஹதீஸ் ஒன்று உங்க விஷயத்தை நான் சொல்லட்டா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வந்து சேர்ந்தார்கள். அந்த மக்கா வெற்றி நாள்ல ஒரு பக்கம் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க, இன்னொரு பக்கம் ஹாலித் பின் வலீத், இன்னொரு பக்கம் அப்துல் அலா இவர் அபூ உபைதா பின் அல் ஜர்ரா, இந்த நபி தோழர்கள் வர ரசூலா வந்தாங்க. பள்ளத்தாக்கின் நடுப்பகுதியில் வந்து ஒன்றாகி வந்த பிறகு பார்வையில் நான் தட்டுப்பட பார்த்து பல்ல இது வந்துட்டாங்க, பள்ளத்தாக்கு வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் பாக்குறாங்க, பக்கத்துல அபூ ஹுரைரா நின்னுட்டு இருக்காங்க. பார்த்துட்டு ரசூலுல்லாஹ் கேட்கறாங்க, அபூ ஹுரைரா நீயா அப்படின்னு கேட்கறாங்க. நான் அன்சாரி ஒருவரை தான் இப்போ இங்க எதிர்பார்த்தேன், யாரோ ஒரு அன்சாரி வருவாங்கன்னு பார்த்தா என்ன நீ வந்திருக்கிறா அப்படின்னு சொல்லி அபூ ஹுரைரா பார்த்துட்டு, சரி எனக்காக அன்சாரிகளுக்கு அழைப்பு கொடு, சரி வந்தது வந்தா ஏறி நின்று அன்சாரிகளை வந்து கூப்பிடு அப்படின்னு சொல்லி அழைக்க சொல்றாங்க. குறைஷிகள் வந்து ஒன்று கூடி இப்போ இந்த இடத்துல அன்சாரிகளை கூப்பிடும்போது கூப்பிடுறாங்க, அன்சாரிகள்லாம் வந்துடுறாங்க. அதே சமயம் அங்க குறைஷிகள் என்ன பண்றாங்க, அபூ சுஃபியான் இங்க சரண்டர் ஆகி இவர்கிட்டயே கூடவே இருக்கார். ரசூலா கூட, அதாவது வரும்போது ரசூல்லாவோட படையில வராரு. யாரு? அபூ சுஃபியான். அரெஸ்ட் பண்ற மாதிரி வச்சிருக்காங்க, கிட்டத்தட்ட அப்படியே இழுத்துட்டு வராங்க அபூ சுஃபியான். அப்ப அந்த நேரத்துல வந்து குறைஷிகள் வந்து என்ன பண்றாங்க, அவங்களே ஆலோசனை பண்றாங்க. தலைவர் இல்லைனாலும் என்ன பண்ணோம், நெருக்கடி ஆகி போச்சு. அவங்களே ஆலோசனை பண்ணி என்ன பண்றாங்க, நட்பு குலம் இருக்குல்ல, அவங்கள ஃபர்ஸ்ட் சொல்றாங்க, இந்த பாரு Mohammed உடைய படைகள் வருது, நீங்க போய் ஃபர்ஸ்ட் அவங்கள அடிங்க அப்படின்னு சொல்லி அவங்கள நாங்க இங்க பின்னாடி நாங்க உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு நிக்கிறோங்கிறாங்க. அனுப்பி விட்டு பின்னாடி இவங்க பேசுறாங்க, இவங்க என்ன வராங்கன்னு பார்ப்போம், இவங்க நின்னா நாமளும் நிப்போம், இல்லைன்னா நாம வந்து அப்படியே ரிவர்ஸ் ஆயிருவோம் அப்படின்னு சொல்லி இவங்க பின்னாடி பேசிக்கிறாங்க. பேசிட்டு இந்த ரசூலா வந்து அந்த படைகள் வந்து தயங்கி தயங்கி வருது, என்னடா இவங்க நம்மள அனுப்புறாங்க, இவங்க வரமாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி இவங்க பம்பிட்டு பம்பிட்டு வராங்க. வந்த உடனே இந்த இடத்துல ரசூலா சொல்றாங்க, இந்த வர்றானுங்களா அங்க பம்பிட்டு பம்பிட்டு அவனை பாக்குறீங்களா அப்படிங்கிற, ஆமா அப்படிங்கிற அன்சாரிகளை கூப்பிட்டு அந்த ஒற்றுமையான அந்த நட்பு படையை பார்த்தீங்களா, அந்த படைகளை பார்த்து நீங்க வந்து முடிச்சுட்டு அந்த படையை முடிச்சுட்டு நீங்க சஃபாவுக்கு வந்துருங்க, இந்த சஃபாங்கிற அந்த குன்று இருக்குல்ல அந்த ஸ்பாட்டுக்கு வந்துருங்க, அங்க வச்சு நம்ம மீட் பண்ணுவோங்கிற. அதாவது அந்த அந்த கூட்டத்தை நீங்க பாத்துங்க, ஹேண்டில் பண்ணிட்டு நீங்க வந்துருங்க, நான் போயிட்டு இருக்கிற முன்னாடி அப்படின்னு சொல்லி போறேன். இவங்களை என்ன பண்றதுங்கும் போது muslim ல 3648வது ஹதீஸ்ல நபிஸ்லாம் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இவர்களை என்ன பண்றீங்கன்னா அப்படியே அறுவடை பண்ணிருங்க அப்படிங்கிறேன். இப்ப மக்கா வெற்றி சம்பந்தமா பயான்கள் நிறைய செய்யும் போது என்ன சொல்றாங்கன்னா, கத்தியின்றி ரத்தமின்றி இந்த மக்கா வெற்றி கிடைச்சதுங்கிறாங்க. பெரும் அளவில் ரத்தம் ஊத்தப்பட்டது. அதாவது muslim ல இருக்கக்கூடிய ஹதீஸ்கள்லேயே வருது. சாதாரண இல்ல ஒரு ஆள் கூட கொல்லப்படல. இஸ்ரார் அஹமது கூட இந்த பயான்ல இதுதான் சொல்றாரு. அதில் நம்ம மேல ஒரு ரிமார்க் இருக்கு இல்லையா, இஸ்ரார் அஹமதுடைய தக்லீத் சேரவன்ட்டு, அதையும் இன்ஷால்லா கவனத்தில் வரும். இஸ்ரார் அஹமதுடைய கருத்து என்னன்னா, மக்கா வெற்றியில ஒரு ஆள் கூட கொல்லப்படலைங்கிறார். ஆனா muslim ல ஹதீஸ் இருக்கு, இந்த நட்பு குலத்தார் வந்து கொல்லப்பட்டாங்க, இது இல்லாமலும் நிறைய பேர் கொல்லப்பட்டாங்க. ஃபுல் செய்தி இதில் இருக்கு. 3647, 48, 49 இந்த மூணு செய்தியிலையும் வருது. ரசூலா சொல்றாங்க, இவங்களை அறுவடை பண்ணிருங்க அப்படிங்க. அதாவது விவசாயிகள் இவங்க யாரு, அன்சாரிகளை சொல்றாங்க, இவங்களை அறுவடை பண்ணிருங்க, இவங்களை இதே பண்ணாதீங்க அப்படிங்கிறாங்க. ஆனா அவங்க சொல்றாங்க, அன்சாரிகள் சொல்றாங்க, நாங்கள் கண்ணீர் பட்டவர்களை எல்லாம் நிரந்தரமாக தூங்க வச்சோம், கண்ணில் கிடைச்சவனெல்லாம் நாங்க வந்து முடிச்சோம், பிறகு சென்று சஃபா மலைக்கு சேர்ந்து கொண்டோம், ரசூலுல்லாஹ்ட்ட போய் நாங்க போய் ஜாயின் பண்ணிட்டோம், ரசூலுல்லாஹ் அங்க வெயிட் பண்றாங்க, அந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு போயிட்டாங்க. அதே மாதிரி போர் வந்து உக்கிரமா நடக்குது, பயங்கரமான ஒரு போர் நடக்குது. கண்ட இடத்துல இருந்து அம்புகள் வருது, அங்க வந்து தாக்குறாங்க தெருவுல இருந்து. ஏன்னா ஒரு ஊருக்குள்ள போர் நடக்கிறது ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு இந்த ஈராக் போர்ல பாருங்க, ரொம்ப நாள் நடக்கும். ஏன்னா எந்த வீட்டுல யார் பதுங்கி இருக்கிறா, எங்க இருந்து தாக்குதல் பண்ண போறா, எந்த மாடியிலிருந்து எது உழுவ போகுது தெரியாது. ஏன்னா போர் களம் கிடையாது, இங்க ஒளியறதுக்கு நிறைய இடங்கள் இருக்கு. அதனால வந்து போர் வந்து ரொம்ப உக்கிரமா நடக்குது. இந்த இடத்துல வந்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அப்பாஸ் அலியானை கூப்பிட்டு சொல்றாங்க, அபூ சுஃபியானை ஒரு சின்ன சந்து அந்த இடத்துல போயிட்டு அவன் நிப்பாட்டுங்க, அபூ சுஃபியானை ஒரு இடத்துல நிறுத்துங்க, நம்மளுடைய படைபலத்தை அபூ சுஃபியான் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லி கொண்டாந்து ரசூலுல்லாஹ் நிறுத்துறாங்க. இதுலயே இன்னொரு விஷயமும் வருது ஹதீஸ்ல. muslim ல பாத்தீங்கன்னா காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய தலைமையில வர்ற அந்த சஹாபாக்களும் 2 பேரும் மௌத்தாராங்க. அப்ப போரே நடக்கல அப்படின்னா muslim படையிலிருந்து 2 பேரும் மௌத்தாயிருக்காங்க. அந்த தரம் அவங்க 2 பேரும் பாத்தீங்கன்னா 12 பேரை கொன்னுட்டு தான் அவங்க 2 பேரும் சாவறாங்க. அந்த 2 பேர் கூட 12 பேரை வந்து கொன்னுட்டு தான் சாவறாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களோட வந்து போய் என்ன பண்றாங்க, ஒவ்வொரு குலத்தாரும் உள்ள வராங்க. சில தொழுதுட்டு பாத்துக்கலாமா?
இந்த மாதிரி வந்து அறுவடை பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இவங்களை சொல்றாங்க. அன்சாரிகளுக்கு வந்து கூப்பிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து இந்த கூட்டத்தை நீங்க முடிச்சுட்டு நேராக சஃபா மலைக்கு வந்துருங்கிறாங்க. யாரு? அதாவது மக்காவாசிகள் அங்கேயே வந்து ஒரு டீம் இருக்கும்ல, ஊருக்குள்ள இருப்பாங்கல்ல. ஏன்னா மக்காவாசிகள்ல குறைஷிகளும் இருப்பாங்க, அவங்களுடைய ஹலீஃப்களும் இருப்பாங்க. ஏன்னா மக்கா வந்து எப்படிப்பட்ட ஊருன்னா அவங்களுடைய அடைக்கலம் பெற்ற அந்த ஊர்வாசிகளும் இருப்பாங்க. இப்போ அவங்க வந்து என்ன பண்றாங்க, சொல்ல சேர்த்து முதல்ல இவங்க ட்ரையலுக்கு விடுறாங்க. யாரா? மக்காவாசிகள் வந்து ரசூலா கூட மோதல ட்ரையல் அந்த ஒப்பந்த கூட்டத்தை ஏவி விட்டு நீங்க போய் அடிங்க, நாங்க பின்னாடியே வரோங்கிற மாதிரி ஏவி விட்டுறாங்க. இவங்க வாச விட்டு ஆனவுடனே இவங்க சேஃப்டி ஆகிக்கிறது. அப்புறம் ஆன உடனே என்ன பண்றாங்க, ரசூலா முடிச்சுட்டு வர சொல்றாங்க. இவங்க முடிச்சுட்டு வந்துட்டாங்க. அப்போ முடிச்சிருக்காங்க, பெரிய நிறைய பேர்த்த முடிச்சிருக்காங்க. முடிச்சுட்டு வர்றாங்க. இந்த மாதிரி போர் வந்து ரொம்ப நடக்குது. இந்த நடக்கும்போது ரசூலா என்ன பண்றாங்க, அபூ சுஃபியான் இருக்கிறார்ல, அவரை வந்து கைது செஞ்ச அந்த நிலையில தான் இருக்கிறாங்க. இல்லைன்னா கூட்டிட்டு வர சொல்லி இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் அவங்க கொண்டாந்து அங்க நிப்பாட்டுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அபூ சுஃபியான் வந்து ஃப்ரீயா விடல, இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாலும் ஃப்ரீயா விடல, கூடவே வச்சிருக்காங்க. அந்த நாள் மக்கா வெற்றி அந்த நாள் பொறுத்த வரைக்கும் கூட வச்சு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, நீங்க கொண்டாந்து குறுகலான இடத்துல இவரை நிப்பாட்டுங்க, அப்ப எங்களுடைய படைகளை வந்து இவர் பார்க்கட்டும் அப்படின்னு. இப்ப என்ன விஷயம்னா மோத முடியாதுங்கிறது ரசூலா உணர்த்துறாங்க. 10,000 பேரை எதிர்க்கக்கூடிய அளவுக்கு உங்கள்கிட்ட ஸ்ட்ரென்த் கிடையாது. அதை வந்து அபூ சுஃபியான் பார்த்தாருன்னா என்ன பண்ணுவார், மக்கள்கிட்ட போய் சண்டைக்கு போகாதீங்க, சரண்டர் ஆகுங்க. அப்புறம் இந்த கோரிக்கை அவர் வைப்பார். எல்லாமே ரசூலோட கால்குலேஷன். அப்போ அதை வச்சு தான் ரசூலா கொண்டு போய் என்னன்றாங்க, ஒரு இடத்துல நிப்பாட்டுறாங்க. அப்பாஸ் ரலியல்லாஹு இவரும் நிற்கிறார். இது புகாரில் பார்த்தீங்கன்னா 4280 ஹதீஸ்ல வருது. அப்போ இவங்க வந்து ரசூலா கூட ஒவ்வொரு குலத்தாரும் வந்துட்டு இருக்கிறாங்க. வரும்போது ரசூலா என்ன பண்றாங்கன்னா, வேணும்னு ஒரு சின்ன சின்ன படைனா அந்த குளம் குளமா வர சொல்றாங்க, ஒரே கூட்டமா வர சொல்றாங்க. சின்ன சின்ன குளம், அந்த குளத்துடைய தலைவர் அவரு கீழே வாங்க அப்படின்ட்டு. அப்படி போடும்போது ஒரு கூட்டம் வருது. இவருக்கு பார்த்துட்டு கேட்கறாரு, யாரு? அபூ சுஃபியான். அப்பாஸ் இது யாரு அப்படிங்கிறாங்க. இது கிஃபார் குலத்தாரு, அபூதர் கிஃபாரி இருக்காங்களா அவங்களுடைய குலத்தாரு அப்படிங்கிறாங்க. உடனே இவர் அபூ சுஃபியான் கேட்கிறார், இவங்களுக்கு எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையா அப்படிங்கிறாங்க. இவங்களுக்கு எனக்கு பஞ்சாயத்தே கிடையாது, இவங்க எதுக்கு சம்மந்தம் இல்லாம இந்த சண்டைக்கு வராங்க அப்படிங்கிற. போயிட்டே இருக்கிறாங்க. பின்னாடி அடுத்த குலம் வருது, ஜுஹைனா குலம். ஜுஹைனா குலம் இவங்க யாரு அப்படிங்கிறாங்க. இவங்க ஜுஹைனா குலங்கிறாங்க. இவங்களுக்கு எனக்கு பஞ்சாயத்தே இல்லையா அப்படிங்கிறாங்க. அடுத்தது கேட்கறாங்க சுலைம் குலம். அட இவங்களும் எனக்கு சண்டையே இல்லையா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் பார்த்துட்டு புலம்பும்போது இவர் சொல்றாரு, இது அப்படித்தான், நபியுடைய உத்தரவு கட்டுப்பட்டு இவங்க வந்திருக்காங்க, இவங்களுக்கு சொந்த விருப்ப விட ரசூல்லாவுடைய இதுதான் முக்கியம். அதாவது உணர்த்துறாங்க, ALLAHவுடைய கூட்டம் இது, சொந்த பகைக்கு வந்தாங்கன்னு ஆயிரும் இல்ல, சொந்த பகைக்கே வரல யாருமே. இதுதான் கஷ்டம் இருக்கு இல்லையா. ஏன்னா அது அந்த ஹதீஸ் வரும் இல்லையா, இந்த ஈமானுடைய சுவை உணர்ந்தவர் யாருன்னா ALLAHவுக்காக விரும்புறவன், ALLAHவுக்காக நேசி. நம்ம இங்க கொலா சண்டைகள்லாம் அதை கொண்டு வந்து அந்த ஹதீஸ் ஃபிட் பண்ணுவோம். அந்த நம்ம கொலா சண்டைக்கு அந்த ஹதீஸ் ஃபிட்டே ஆகாது. இதுதான் அது சம்பந்தமே இல்ல. யாரு கிஃபார் குலத்துக்கும் குறைஷிகளுக்கும் சம்பந்தமே இல்லை, ALLAHவுக்காக வெறுக்கிறது சம்பந்தமே இல்லை. அன்சாரிகளுக்கும் இவங்களுக்கும் ALLAHவுக்காக நேசிக்கிறது. இதுதான் அந்த ஹதீஸை தவிர இங்க வந்துட்டு ஒரு ஹதீஸ் நம்ம காமிச்சு அவன் ஏத்துக்கலன்னா நான் ALLAHவுக்காக ஒன்று வெறுக்கிறேன் அப்படின்னா உலகத்தில் இருக்கிற ரெண்டு பேர் கூட சேர்ந்துருக்க முடியாது. இங்க அந்த அக்கப்போர் தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. அந்த ஹதீஸ் கொண்டாந்து இங்க ஃபிட் பண்ணி இது ஒரு கேலி கூத்தா பண்றது, அந்த ஹதீஸ்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டு. இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு கூட்டமா வருது. கடைசியா சாதுவின் உபாதா, அதாவது ரசூல்லா வந்து இவங்களுக்கு கொடுத்த கண்ணியம் பாருங்க. யாருக்கு? இந்த அன்சாரிகளுக்கு. அன்சாரிகளுக்கு என்ன கண்ணியம் கொடுக்குறாங்கன்னா அவங்க கூட ரசூல்லா வராங்க.
இது ஏன் கூட்டம் அப்படிங்கிற மாதிரி அன்சாரிகள் கூட ரசூலா வராங்க. வந்த உடனே முஹாஜிர்கள் மற்றும் அன்சாரிகள் ரெண்டு பேருமே லெஃப்ட்ல அன்சாரி பக்கத்துல பக்கத்துல வச்சுக்கிட்டு ரசூலா நடுவில் வர்றாங்க. ரசூலா ஒரு வளையம் மாதிரி சஹாபாக்கள் பண்ணி அதில் கூட்டிட்டு வராங்க. ரசூலா மேலே எந்த ஒரு ஸ்கிராட்ச் விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு பாதுகாப்பு வளையம் மாதிரி ஆயுதங்களை வச்சு எல்லா கேடயம்லாம் வச்சு ரசூலா அப்படியே அழகாக கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வரும்போது இவர் சொல்றாரு, சுப்ஹானல்லாஹ், அவர் சொல்றாரு, அப்பாஸே உமது சகோதரருடைய மகனின் ஆட்சி இன்னைக்கு கொடி கட்டி பறக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, இல்லை இது ALLAHவுடைய ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து நபித்துவம் வந்து இது அரசாங்கம் அல்ல நீ அப்படின்னு சொல்றாரு. அவர் சொல்றாரு, ஆமா நீ சொல்றது சரிதான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சாதுவின் உபாதாரில் என்ன பண்றாங்க, அபூ சுஃபியான்ட்ட வந்து கோபமா பேசுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இன்று தப்பிக்க முடியாத நாளாகும், காபாவின் உள்ளே கூட இன்று யுத்தம் அனுமதிக்கப்படும் அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு வந்து நீங்க தப்பிக்க முடியாது, காபாவுக்குள்ள கூட வச்சு நாங்க உங்களை கொல்லுவோம் அப்படின்னு சொல்லி சாதுவின் உபாதா சொல்றாங்க. அப்ப சொல்லிட்டு, ஆனா இவர் என்ன சொல்றாரு, அபூ சுஃபியான், இல்ல அப்பாஸே, இது அழிவு நாள்ல மிக நல்ல நாளாகும், பல ஊர்களில் அழிவு ஏற்படும், அந்த நாட்கள்ல இது ரொம்ப நல்ல நாள், ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கருணை காட்டுவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. யார்? அபூ சுஃபியான் சொல்றாரு. ரசூலுல்லாஹ் கூட கொஞ்சம் தான் பாக்குறாங்க. அந்த சுச்சுவேஷன்ல ரசூலா எப்படி ஆட போடுறாங்க, ரசூலா மன்னிச்சிருவாங்க எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ரசூலாட்ட போய் ஓடி போய் சொல்றாங்க. இந்த மாதிரி சொல்றாங்க. சொன்ன உடனே ரசூலா சொல்றாங்க, உண்மைக்கு புறம்பானதை உபாதா கொண்டு சொல்லிவிட்டார், மாறாக இன்று காபா கண்ணியப்படுத்தப்படும் நாள், காபாவுக்கு திரை போர்த்தப்படும் நாள் அப்படின்னு சொல்லி ரசூலா சொல்றாங்க. இன்னைக்கு காபத்துல்லா கண்ணியப்படுத்தப்படுற நாள், உண்மைக்கு மாற்றமா ஒரு கோபத்துல உணர்ச்சி வசப்பட்டு ஒரு சாதுவின் உபாதா பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வர்றாங்க. அதிலே வந்து இந்த மக்கள் அதிக அளவுல உயிரிழப்பு ஏற்பட்டிருக்குங்கிறது சான்று பார்த்தீங்கன்னா 3647 muslim ல அபு சுஃபியான் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க, மன்னிப்பு கேட்கறாங்க ரசூலுல்லாஹ்ட்ட, ALLAHவின் தூதரே, குறைஷிகள் அடியோடு அழிந்து கொண்டிருக்கிறார்கள், அதாவது அடியோடு அழிஞ்சு போயிட்டு இருக்காங்க, உங்க ஆளுங்க கொத்து கொத்தா கொன்னுட்டு இருக்காங்க. அந்த மீனிங் இது. அதாவது பெரிய அளவில் ஒரு இழப்பு ஏற்பட்டாதான் இந்த வார்த்தையை சொல்லுவோம், எல்லாரும் முடிஞ்சிருவாங்க இன்னும் கொஞ்ச நேரம் விட்டீங்கன்னா சொல்லிட்டாங்க. இன்றைக்கு பிறகு குறைஷியர்களில் யாரும் இருக்க மாட்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் கெஞ்சுறாங்க. யார்? அபு சுஃபியான். கெஞ்சின உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யார் அபு சுஃபியானுடைய வீட்டுல தஞ்சம் புகுறாங்களோ, இவன் வீட்டுல யார் போயிடறாங்களோ அவங்களுக்கு வந்து அபயம் உண்டு அப்படின்னு சொல்லி ரசூலா அனுப்பி விட்டுறாங்க. இதுலயும் ரசூலாவுடைய ஒரு டெக்னிக் பாருங்க, அடி உழுவுன்னு இவங்களுக்கு நல்லாங்கிறது ரசூலாவுடைய மைண்ட் செட். ஏன்னா ஒரு வீட்டுல எவ்வளவு பேர் பிடிக்க முடியும், எவ்வளவு பேர் பிடிக்க முடியும், ரொம்ப கம்மியான பேர் தான் பிடிக்க முடியும். அப்ப மீதி ஆள்லாம் வெளியே இருப்பான், அவனுக்கு அடி உழுவணும் தான் ரசூலாவுடைய மைண்ட் செட். அப்போது அன்சாரிகள் இந்த மனிதருக்கு அப்போ வந்து அன்சாரிகள் என்ன சொல்லிடுறாங்க, இந்த அறிவிப்பு வந்த உடனே அவங்க வந்து ஒரு வார்த்தையை வந்து விட்டுறாங்க. என்ன விட்டுறாங்கன்னா, இந்த மனிதருக்கு தமது ஊர் மீது பற்றும் குலத்தார் மீது பற்றும் பரிவும் ஏற்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி பேசிடுறாங்க. ஏன்னா ரசூலா இறக்கம் காட்டின உடனே இந்த மனிதருங்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அப்போ என்ன ஆயிருது, இவங்களுக்கு ஒரு உடனே ரசூலா வஹி வந்தது. அப்போது வஹி வந்தது, நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வஹி வரும்போது மேல எடுத்து பார்க்க மாட்டோம், கண்ணை அவங்களுடைய கண்ணை நாங்கள் பார்க்க மாட்டோம். பார்த்ததுக்கப்புறம் ரசூலா கூப்பிடுறாங்க அன்சாரி சமுதாயம். இது புகாரில் muslim ல வரக்கூடிய ஹதீஸ் தான், இது 3647 புகாரில் கூட அந்த ஹதீஸ் இருக்கு. அப்போது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அன்சாரி சமுதாயமா வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு, இந்த மனிதருக்கு தமது ஊர் மீது பற்று ஏற்பட்டு விட்டது என்று நீங்கள் சொன்னீர்கள் தானே அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. என்னை பார்த்து நீங்க இந்த வார்த்தையை சொன்னீங்களா, ஊர் பாசம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னீங்களா அப்படின்னு சொன்ன உடனே ஒத்துக்கிறாங்க, ஆமா ஆமா அவ்வாறே கூறினோம், ஆனா அதுக்காக நாங்க சொல்லல, ALLAHவுடைய சொல்லிட்டு ரசூலா சொல்றாங்க, அப்படி இல்லை, நான் ALLAHவுடைய தூதராவேன். என்ன சாதாரண ஒரு ஊர் பாசம் இருக்கிற ஒரு ஆளுன்னு நினைச்சிட்டீங்களா? நான் ALLAHவுடைய தூதர், நான் ALLAHவை நோக்கி உங்களிடம் ஹிஜ்ரத் செஞ்சிருக்கேன். நான் ஒன்றும் ஊர்ல பொழைக்க முடியலன்னு வரல, நான் ALLAHவுக்காக ஹிஜ்ரத் செஞ்சு வந்திருக்கேன். என் வாழ்வும் உங்களோடு தான், என் மரணமும் உங்களோடு தான், என் வாழ்வும் சாவும் உங்களோட தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்ப அன்சாரிகள் அழுதுட்டே சொல்றாங்க, ALLAHவின் மீது ஆணையாக, ALLAHவின் மீதும் அவன் தூதர் மீதும் கொண்ட பேராசையின் காரணமாக இப்படி கூறினோம். நாங்க சொன்னது எதுக்குன்னா, ஊர் பாசம் இதெல்லாம் வந்து ஏதோ ஜெயிச்சிருச்சு இல்ல, மக்காவை வெற்றி ஆயிருச்சு, இங்கே தங்கிருவீங்கன்னு நாங்கள் பயந்தோம் அப்படின்னு சொல்லி இந்த பயத்தினால தான். அதாவது முனாஃபிக்கள் மாதிரியான விமர்சனம் கிடையாது, முஹப்பத்தினால வந்த விமர்சனம். ரசூலுல்லாஹ் சொன்னவொடனே சொல்றாங்க, ALLAHவும் அவன் தூதரும் இந்த காரணத்தை ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்றாங்க. ரெண்டு, நானும் ALLAHவும், ALLAHவும் நானும் இந்த காரணத்தை ஏற்றுக்கிறோங்கிறாங்க. அப்போ ALLAHவே ஒத்துக்கிட்டாங்கன்னா உள்ளத்துல இதான் இருந்திருக்குன்னு அர்த்தம். ரசூலுல்லாவும் அதை வந்து அக்செப்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த இடத்துல கவலை உங்களுக்கு என்ன வந்திருக்கு பாருங்க, ரசூலுல்லாஹ் நம்ம கையை விட்டு போயிடுவாங்களோ, அது சாஃப்ட்னஸ் வந்துருச்சு, அந்த இது கிடையாது. எங்க உயிர்கள்லாம் கிள்ளு கீரா, இவங்க ஆளுங்களை கொன்ன உடனே மன்னிப்பு கொடுக்குறாரா, அப்படி மைண்ட் செட் கிடையாது. இங்க என்ன அப்படின்னா தப்பா புரிஞ்சிடக்கூடாதுங்கிற ALLAHவே இன்டர்ஃபேர் ஆகி வஹி வந்து இதெல்லாம் வந்து கிளியர் பண்ணி அவங்க உள்ளத்துல என்ன இருந்துச்சுன்னு காட்டி ALLAH வந்து அவங்கள பரிசுத்தப்படுத்தணும். அதாவது ஒரு கமெண்ட்டுக்கு பின்னாடி சைத்தான்கள் பின்னாடி இது பண்ணிடுவாங்க. ஏன்னா பின்னாடி வரக்கூடிய muslim கள் என்ன பண்ணுவாங்க, ரசூலா பார்த்து இவங்க அன்சாரிகள் இப்படி பேசினாங்க அப்படின்னு வந்துடும். அதுக்காக ALLAH ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி அவங்களுடைய உள்ளத்துடைய தூய்மை ALLAH மறுபடியும் இவங்க அப்பலுக்கு இல்லாம ரசூலா நேசிச்சாங்கன்னு சொல்லி அவங்க காட்டுறாங்க. காட்டுறதுக்காக ALLAH இந்த ஒரு நிகழ்வு பண்றான். இது அபூ சுஃபியான் என்ன பண்றாரு, நேரா வர்றாரு குறைஷிகள்கிட்ட. குறைஷிகள்கிட்ட அலறி அடிச்சுட்டு ஓடி வர்றாரு. ஓ குறைஷி கூட்டமே, இதோ Mohammed வந்து விட்டார், உங்களால் அவரை வெல்ல முடியாது, பாதுகாப்பு தேடி தேடி என் வீட்டில் நுழைந்து விடுங்கள் அப்படிங்கிறாரு. வாங்க வாங்க எல்லாரும் வாங்க அப்படின்னு உடனே அவங்க மனைவியை திட்டுறாங்க, இந்த திமிர் பிடித்தவனை கொன்று விடுங்கள், இவன் வந்து இப்படிதான் அகராதி பிடிச்சி ஏதாவது சொல்லிட்டு இருப்பான், தலைவனாக இருக்க தகுதியற்றவன்கிறான். அபூ சுஃபியானை வந்து திட்டுறாங்க, ஒரு தலைவன் மாதிரியா பேசுறா, ஊருக்குள்ள பிரச்சனை வரும்போது இப்படி ஓடி ஓடி தெறிக்க ஓடி வந்துட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லி பேசணும்னு அவர் சொல்றாரு, மக்களை என் பேச்சை கேளுங்கள், என் வீட்டுக்குள் நுழைந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. என் பேச்சை கேளுங்க, என் பொண்டாட்டி பேச்சை கேட்காதீங்க, உயிர் பாதுகாப்பு கிடைச்சிரும் அப்படிங்கிறேன். அப்போ அவங்க மக்கள் சொல்றாங்க, ALLAH உன்னை நாசமாக்கட்டும், ஒரு வீடு எப்படி போதுமானதாகும், ஏன்னா நாசமா போக ஒரு வீடு எப்படி பத்தும், நாங்கெல்லாம் சேர்ந்து சாவறதுக்கா அப்படிங்கிறேன். அப்ப மறுபடியும் போய் பர்மிஷன் கேட்கும்போது எல்லா வீடுமே பாதுகாப்பு பெற்றது. ரசூல்லா வந்து பர்மிஷன் கொடுத்தது, யார் தனது வீட்டுக்குள் தாள் போட்டுக் கொள்கிறாரோ, தாப்பால் யார் போட்டுக்கிறாங்களோ அவன்லாம் தப்பிச்சான் அப்படின்னு சொல்லி அவர் பாதுகாப்பு அடைந்தார். காபாவினில் நுழைந்தவரும் பாதுகாப்பு அடைந்தார். மக்கா காபத்துல்லா உள்ள போயிட்டவனும் தப்பிச்சான். கடைசியா தான் மன்னிப்பு வழங்கப்படுது. அதாவது ஃபர்ஸ்ட் சுற்றி வளைக்கிறாங்க, காலித் பின் வலீத் தலைமையில் சண்டை நடக்குது, பல பேர் இறக்குறாங்க, அன்சாரிகளை கூப்பிட்டு ரசூல்லா தாக்க சொல்றாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் கடைசியாக தான் மன்னிப்பு வழங்கப்படுது. போன உடனே மன்னிப்பு அப்படியே வளவிச்சு யாரெல்லாம் வீட்டுக்குள்ள போறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, ரசூல்லா வந்து அப்படியே போனாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து சரியான தகவல் கிடையாது.